வணக்கம். அஞ்ஞானக் கிறுக்கன் பகுதியில் ஒரு விஷயம் வந்து ஒரு நெருடலாகவே எனக்கு பட்டுது. அதை ஷேர் பண்ணணும் தான் இந்த இது. அதாவது சில காலத்துக்கு முன்னாடி, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதி பிரஷ்டம் வந்து ஊரில் இருந்து தள்ளி வைக்கிறது, வீட்டில் இருந்து தள்ளி வைக்கிறது, உறவுகளில் இருந்து தள்ளி வைக்கிறது அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருந்தது. அப்போது அந்த சிஸ்டம் வந்து ஒரு பெரிய மூட பழக்கம், ஒரு கொடுமையான ஒரு பழக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தா அந்த ஊரில் இருந்து தள்ளி வைக்கிறதோ இல்லை வந்து அந்த ஜாதியிலேருந்து தள்ளி வைக்கிறதோ வந்து அதுக்கு பின்னாடி ஒரு எவ்வளோ ஒரு அர்த்தம், எவ்வளோ ஒரு ஒரு நோக்கம் ஒரு இருந்தது அப்படின்றத வந்து நம்ம கொஞ்சம் இன்னொரு பக்கத்தை அதுக்கு பார்த்தோன்னா அது வந்து நம்மளுக்கு தெளிவாக பார்க்க முடியும். நம்ம காந்திஜியோடைய வாழ்க்கையில் கூட கேள்விப்பட்டிருக்கோம். காந்திஜி வந்து இங்கிலாந்துக்கு படிக்க போகணும் அப்படின்ற போது உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, காந்திஜி கிட்ட போகக்கூடாது, ஏன்னா அந்த ஊருக்கு போனால் வந்து பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுரும், உடையில், உணவில், அப்புறம் வந்து கலாச்சாரத்தில், ஒழுக்கத்தில் இப்படி பல மாற்றங்கள் ஏற்பட்டுரும், அதனால் போகக்கூடாதுன்ற மாதிரி அவங்களும் அவங்க சொந்தவங்களும் சேர்ந்து முதல்ல தடுத்தாங்க. அப்புறம் வந்து காந்திஜி வந்து ஒரு 3 சத்தியங்கள் செய்து கொடுத்த பிறகு அவங்க அம்மா சமாதானம் ஆகி அவரை வெளிநாட்டுக்கு அனுப்புனதாக நம்ம தெரியும். அவருடைய சுயசரிதையிலேயே அது எழுதியிருக்கார். அப்போது இந்த ஒரு பழக்கத்தால் ஜாதி பிரஷ்டம் ஒரு மூடத்தனம், அது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நேரத்தில் வந்து அதனுடைய இன்னொரு பக்கத்தை நம்ம பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பலாபலன் ஒரு ஒரு சயின்டிஃபிக்காகவும் சரி, ஒரு சமுதாய ஒரு கலாச்சார பண்பாட்டிலையும் சரி, அந்த வெளியே அனுப்புறது, வெளியே தள்ளுறது அப்படின்றத வந்து ஒரு எவ்வளோ பெரிய ஒரு நன்மை இருந்திருக்கு. அப்போது அது இல்லாததுனால இப்போ வந்து நம்ம இழந்தது வந்து எக்கச்சக்கமாக ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு ஒரு கண்ணோட்டம். இது வந்து ஒரு ஒரு பதிவில் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு தெரியல. அதனால் இதை வந்து தொடர்ந்து ஒரு 2-3 பதிவில் வந்து இதை நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ வந்து நம்ம இதனால் வந்து பலவித தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டியை இழந்துட்டோமோ அப்படின்றது தான் ஒரு எண்ணம் தோன்ற ஒரு கருத்தாக வந்து இருக்குது. மேலும் வந்து இது சம்மந்தப்பட்ட ஒரு இதை வந்து ஒரு அடுத்த பதிவில் சொல்லலான்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.